அல்லாஹ் எவ்வளவு கருணையானவன் என்பதை பற்றி அவன் முதல் வசனத்திலே சொல்லுகிறான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற முதல் வசனம். அல்லாஹ் குர்ஆனிலே ஆரம்பிக்கின்ற நேரத்திலே, வசனங்களை துவங்குகின்ற நேரத்திலே பிஸ்மில்லா இர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லுகிறான் அல்லவா, அதிலேயே அல்லாஹுவின் கருணை தெரிந்துவிடும் என்று சொல்லப்படுகிறது. அர் ரஹ்மான், அவன் கிருபையாளன். எப்படிப்பட்ட கிருபையாளன் தெரியுமா? நல்லவர்களுக்கும் தீயவர்களுக்கும் கிருபையாளன், மூமின்களுக்கும் காபிர்களுக்கும் கிருபையாளன், அல்லாஹுவே இல்லை என்று சொல்லக்கூடிய நாத்திகர்களுக்கும் அல்லாஹ் கிருபையாளன். உலகத்திலே படைக்கப்பட்ட எல்லா படைப்பினங்களுக்கும் அவன் ஒன்று போல் கிருபை செய்யக்கூடியவன். அர் ரஹ்மான் என்று சொன்னாலே ஒன்று போல் கிருபை செய்யக்கூடியவன். காபிராக இருந்தாலும் சரி, மூமினாக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் ஒன்று போல் கிருபை செய்யக்கூடிய ஒரு கருணை விசாலமானது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான். அடுத்த வார்த்தையை சொல்லுகிறான், அர் ரஹீம் என்று சொல்லுகிறான். அர் ரஹீம் என்று சொன்னால் மறுமையிலே நல்லவர்களுக்கு மட்டும் கிருபை செய்வான், மறுமையிலே நல்லவர்களுக்கு மட்டும் கிருபை செய்யக்கூடியவன் என்பதாக அல்லாஹ் தன்னை பற்றி தன் இறைமறையிலே சொல்லுகின்ற நேரத்திலே அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்று சொல்லுகிறார். அன்பிற்கினியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் அவன் கோபித்த நேரத்தில் கூட அவனுடைய ரஹ்மத் அதை மிஞ்சிவிடும் என்று சொல்லுவான். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா மறுமையிலே அரிசின் கீழே ஒரு கடிதத்தை இருந்து எடுப்பான். ஒரு ஹதீஸிலே பெருமானார் பதிவு செய்வார்கள், அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மறுமையிலே அரிசிலே உட்கார்ந்து கொண்டு அவனுக்கு கீழாலிருந்து ஒரு கடிதத்தை எடுப்பான். அந்த கடிதத்தை எடுத்த உடனே அந்த கடிதத்திலே பார்த்தால் ஃபீஹி இன்ன ரஹ்மதி சபகத் கலபி வ அனா அர்ஹமுர் ராஹிமீன் என்று எழுதப்பட்டிருக்கும். அதிலே அந்த கடிதத்திலே அல்லாஹ்வுடைய சிம்மாசனத்திலிருந்து அரிசிலிருந்து எடுக்கப்பட்ட அந்த கடிதத்திலே என்ன எழுதப்பட்டிருக்கும்? ஃபீஹி இன்ன ரஹ்மதி சபகத் கலபி அன அர்ஹமுர் ராஹிமீன், என்னுடைய கருணை மிக விசாலமானது, கோபத்தை விடவும் அது மிஞ்சிவிடும். அன அர்ஹமுர் ராஹிமீன், நான் கிருபையாளனுக்கெல்லாம் கிருபையாளன் என்று எழுதப்பட்டிருந்தது. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவனுடைய அருள் விசாலமானது என்று சொல்லியிருக்கிறான். அந்த விசாலமான அருளை பெறுவதற்குத்தான்.